நீங்க ரூலை மாத்தணும்னா டாப்புக்கு வரணும், டாப்புக்கு வரணும்னா ரூலை ஃபாலோ பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பிசினஸ்க்கு வந்துட்டேன், கரெக்டா? நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், இனிமே யாருமே எனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியுமான்னு பாருங்க. இல்லாட்டி ரெண்டாவது ஈஸியான முடிவு சொல்றேன், அட்வைஸ் பண்ற மாதிரி இருந்தா எனக்கு இப்பயே சொல்லிட்டு நான் வரமாட்டேன், இதான் கடைசி மீட்டிங். எது ஈஸிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. அட்வைஸ் பண்ணாம இருக்க முடியாது, ஏன்னா அடி வாங்கினது நான், புரிஞ்சுதா? எனக்கு தான் வலிக்கும். ஆனா அதை சொல்ற மறுபடியும் அதே தான் வருது. நீங்கெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் எவன் அடிச்சாலும் சக்தி எனக்கு வந்துருச்சு. நீங்க கேட்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்களா கேட்குறீங்களா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. ஆனா அவங்களோட ஆதங்கத்தை தெரியப்படுத்துறாங்க. நான் ரொம்ப சிரமப்பட்டேன், நான் ரொம்ப அழிஞ்சிட்டேன், ரொம்ப சீரழிஞ்சு சிரமப்பட்டு நான் மேல வந்திருக்கிறேன். நீங்கெல்லாம்.
MYV3ADS நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நேற்று கூகுள் ப்ளே ஸ்டோரில் நம்ம ஆப்பை எந்த முகாந்திரத்தோடு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம ஆப்பு இப்போ இல்லை, ஓகேங்களா? நம்ம எம்டி சார் வெளியே வந்து டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் அது ரீ ஓப்பன் ஆகும். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓகேங்களா? யாரும் பேனிக்காக வேண்டாம். இப்போதைக்கு நம்ம ஆப் வந்து சஸ்பெண்டில் தான் வச்சுருக்காங்க. அது எத்தனை நாள் அப்படின்னா நம்ம எம்டி சார் வெளியே வர வரைக்கும், ஓகேங்களா? நம்ம எம்டி சார் வெளியே வந்த உடனே தான் நம்ம ஜோனல் ஆஃபீஸ்லேருந்து நம்ம ஆப்பில் இருந்து பல கம்பெனிகள் டைஎஃப்ஐயோட 7G rainbow திட்டத்தின் மூலம் நம்ம ஆப்பு கண்டிப்பாக ரன் ஆகும். ஆகையால் தயவு செஞ்சு எல்லாருமே கொஞ்சம் பொறுமை காக்கவும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஆப்பை வந்து நிறைய பேர் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த லிங்கை அனுப்பி வைக்கிறேன். அந்த லிங்கை மட்டும் ஓப்பன் பண்ணி நீங்கள் பாருங்கள். அப்படி ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? கமெண்டில் தெரிவிங்க. எந்த ஒரு பேனிக் ஆக வேண்டாம், தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம எம்டி சார் வரதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான். சில நாட்களில் கண்டிப்பாக வந்து நான் நேரில் தோன்றுவார். அதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் ஆயிரும். நம்ம ரீ ஓப்பன் பண்ணும்போது இன்னும் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? இதான் கடைசி ஆயுதமாக அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? கொஞ்சம் பயப்படாமல் இருங்க, ஓகேங்க சார். கமெண்ட் செக்ஷனில் நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பாருங்கள், ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஓகேங்க சார். இப்போது நம்ம ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறேன். அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணுறது நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அன்இன்ஸ்டால் இருக்கா? அன்இன்ஸ்டால் கொடுத்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நம்ம MYV3ADS ஆப்பே இதில் இல்லை. இதை வந்து எப்படி மறுபடியும் ஏற்றுறது செக் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? இந்த லிங்க் இருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் ஆகிட்டு வெளியே வரும்போது டவுன்லோடுன்னு கேட்கும். டவுன்லோடு கொடுத்துருங்க. டவுன்லோடு எனிவே இதையும் கிளிக் பண்ணிடுங்க. டவுன்லோடு ஆகட்டும். இந்த மாதிரி டவுன்லோடு ஆனதுக்கப்புறம் ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ இன்ஸ்டால் கொடுக்குறோம்.
ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஓப்பன் கிளிக் பண்ணோம்னா ஆப் வந்துருச்சு. இதில் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். யார் யார் அழிச்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை அனுப்பி வைங்க. ஓகேங்களா? இப்போ என்னோடய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதே மாதிரி யார் யார் அழிச்சிட்டாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், இந்த லிங்கையும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். வேறு எந்த தகவல்னா அடுத்தடுத்து நான் இண்டிவிஜுவலாக மெசேஜ் போடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. மற்ற யூடியூப் சேனல் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நான் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அஃபிஷியலாக தான் போடுறேன். அஃபிஷியலாக எந்த ஒரு மெசேஜும் இருக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்க சார். இப்போ மறுபடியும் நான் அந்த ஆப்பை எடுத்து பார்க்குறேன். இந்த ஆப்பை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எம்டி சார் வெளியில் வர வரைக்கும் யாரும் அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாம் பாருங்கள். நம்ம இது வரைக்கும் பொறுமையாக இருந்தது மேட்டரில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகேங்க சார். தயவு செஞ்சு வேறு எந்த யூடியூப் சேனலையும் பார்க்காதீங்க. நான் சொல்லிக்கிற வேண்டி உட்காந்துட்டு கேட்டுக்கிறேன். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் உங்கள் மனசில் வரக்கூடாது. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. ஓகேங்க சார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.